இன்னும் கீழே குனிங்க தாடி. கை கீழே இறக்குங்க தாடி. கீழே இறக்குங்க தாடி.
குடி, கீழே கொண்டு குடி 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 ஆ குடி குடி குடி
தூக்கம் இல்லாதால.
குடி குடி.
ஆ.
ஆ குடி. சூப்பராக இருக்கு, சூப்பர் போஸ், செம்மையாக இருக்கு. இந்த மாதிரி வாயில்லா ஜீவன்களுக்கு, காட்டில் வாழக்கூடிய ஜீவன்களுக்கு தண்ணி இல்லை பாருங்க, வறட்சியால் இருக்கு. அதனால் அது எப்படி குடிக்குது பாருங்க, எவ்வளோ கஷ்டப்பட்டு குடிக்குது பாருங்க. தண்ணி தான் கொடுத்தேன், அது வந்து நான் பிடிங்கி பண்ண நினச்சிட்டு அதை தூக்கிட்டு போட்டேன் பாருங்க. ஆ குடி, நல்லா நாதஸ்வரம் வாசிக்கிற மாதிரி இருக்கு, குடி. சூப்பராக இருக்கு போஸு. ஆஞ்சநேயா, ஆஹா சூப்பர். எவ்வளோ தாகத்தோட இருக்கு பாருங்களேன். எவ்வளோ தாகத்தோட இருந்தால் இந்த மாதிரி ஒரு போஸ் கொடுத்துட்டு அது குடிக்க பாருங்க. பாருங்க, ஒரு பாட்டில் தண்ணியும் காலி.
இதுக்கு கொஞ்சம் கொடுத்துருக்கலாம். அது அது புடிங்கிட்டு புடிங்கிட்டு
அதான் அது கீழே கணத்தை நக்குது. நீ இதை குடிக்க மாட்டேங்கிறியா? ஒரு பையன் ரத்தம் சுற்றி விழுந்துருவேன்.
இது போதும்.
நீ போய் கொஞ்சம் வாங்கிக்கப்போ. தண்ணி ஃபுல்லாக ஒரு பாட்டில் தண்ணி காலி ஆகிட மாட்டேங்குது. அவ்வளோ தாகம். பாட்டில் தூக்கு ஓட முடியல பாருங்க. பாவம். இந்த மாதிரி விலங்குகளுக்கு வறட்சியான காலங்களில் தண்ணி கொடுத்து உதவுங்க. வேற வழி நம்ம என்ன செய்ய முடியும்? வேற ஒன்றும் செய்ய முடியாது. சரி வா.
அது
வா.
இதுக்கு தருதான்னு பாக்குறேன், தர மாட்டாங்குது. இதுக்கு தரவே மாட்டாங்க.